பூந்தமல்லி ஒன்றியத்தில் கேப்டன் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கிய தேமுதிகவினர். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் பிறந்தநாள் விழா கட்சியின் பொதுச் செயலாளர் வீரநாச்சியார் கேப்டன் பிரேமலதா அவர்களின் ஆணைக்கிணங்க கேப்டன் பிறந்தநாள் விழா வறுமை ஒழிப்பு தினமாக பூந்தமல்லி ஒன்றியத்தில் நேற்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிகள் பூந்தமல்லி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் லயன் ஆர் சுரேஷ் தலைமையில் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் டி கிருஷ்ணமூர்த்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தேமுதிக கட்சியின் கொடியேற்றி கேப்டன் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து இனிப்பு மற்றும் அன்னதானம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பூந்தமல்லி கிழக்கு ஒன்றிய கழகத்திற்கு உட்பட்ட சென்னீர்குப்பம் ஊராட்சி மற்றும் வெற்றிலை தோட்டம், அகரமேல், கீழ் மணம்பேடு, காட்டுப்பாக்கம், நசரத்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தேமுதிக கொடியேற்றி கேப்டன் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக ஊராட்சி கிளைக்கழக நிர்வாகிகள் உள்பட ஏராளமான தேமுதிகவினர் கலந்து கொண்டனர்.